வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் சிறி. இன்றைக்கு நாங்கள் எங்க நிற்கிறோம்டா, இலங்கையில வடமாகாணம், வடமாகாணத்துல கிளிநொச்சி மாவட்டம். கிளிநொச்சி மாவட்டத்துல வந்து பன்னங்கண்டி வட்டக்கச்சிக்கு போற பிரதான சந்தி இது. பன்னங்கண்டி ஆலடி என்று சொல்ற ஒரு இடம் தான் இந்த இடம். இதால தான் வட்டக்கச்சிக்கு போறது. அப்ப நாங்கள் இங்கே ஏன் வந்திருக்கிறோம்னு சொன்னால், ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு ஆளை நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலை பார்க்குற புதுசாக வர்ற உறவுகள் வந்து எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யணும், லைக் பண்ணுங்க, நல்லா எங்களுடைய காணொலியை பகிர வேணும். இன்றைக்கு நாங்கள் நல்ல ஒரு பச்சை பசம் நிறைஞ்ச ஒரு வயல்வெளி, ஒரு பெரிய அளவான காற்றுகள் அடித்து கொண்டிருக்குது. ஒரு பழக்கடை, ஒரு சர்பேட் கடை, ஒரு ஜூஸ் கடையில தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த அண்ணையை சந்திக்கிறதுக்கு நான் இங்கே வாரதுக்கான காரணம், ஏற்கனவே என்னுடைய காணொளிகளுக்கு உதவி செய்து கொண்டு வார ஒரு கனடாவில் இருக்கிற ஒரு உறவு, அவர் எதேர்ச்சியாக வட்டக்கச்சிக்கு போயிட்டு வந்த இடத்துல இந்த கடையில வந்து இளைப்பாறி இருக்கிறார். இவளோட நிலைமை கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லி என்னோட தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டதுக்கு அமைவாக அவருடைய மகனோட நாங்கள் இன்னைக்கு ஒரு சிறிய உதவியை வழங்கி எங்களுடைய உறவுகளுக்குள்ள காணொலியை கொண்டு வரப்போறோம். வாருங்க உறவுகளை, நாங்கள் எங்களுடைய காணொலிக்குள்ள போய் அந்த அண்ணியை சந்திச்சு என்னென்ன விடயங்கள்ன்றதை வந்து எங்களுடைய குளத்தில் வாழுகிற உறவுகளுக்கு காட்டுவோம். இதுதான் வந்து ஒரு சிறிய, அதாவது வந்து நேச்சுரலாக வந்து இயற்கையாக வந்து பழுத்த பழங்களை வந்து தயார் பண்ணி அதிலேயே வந்து ஜூஸுகளை அடித்து இங்கே போக்குவரத்தில் இருக்கிற மக்களுக்காக களைப்பாறுதலுக்காக இளைப்பாறுதலுக்காக ஒரு விற்பனை செய்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு போறார். அதுக்கு முதல் நாங்கள் அவரை சேர்ந்தோம். வணக்கம் அண்ணன். உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தாயகத்தில் புலத்தில் வாழுகிற உறவுகளுக்கு ஒரு வணக்கம் சொல்லுவோம். எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு உங்களை சந்திக்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்கள் அழைக்கிறதுக்கு முதல் உங்களுடைய நிலைமையை ஒருவர் வந்து கண்டறிஞ்சிருக்கிறார். எதேர்ச்சியா இங்க வந்த இடத்துல நீங்கள் ஒரு சிறிய கொட்டகை ஒன்று அமைச்சு உங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்துக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இவருடைய கஷ்ட நிலைமையை மாற்ற வேணும்னு சொல்லி இன்றைக்கு என்னுடைய காணொளியில இப்ப கனடாவிலேயே பிறந்து கனடாவிலேயே வளர்ந்து இன்றைக்கு ஒரு தேவைக்காக அவை இந்த நாட்டுக்கு வந்திருக்கணும். வந்த இடத்துல பல உதவிகளை இன்றைக்கு எனக்கு செய்திருக்கணும். இன்னும் அடுத்தடுத்த காணொளிகள் எல்லாம் வர இருக்குது. அந்த வகையில ஏற்கனவே வந்து அவை உதவி செய்து கொண்டிருக்கிற ஒரு நட்பு நீதியான குடும்பம் கனடாவில இருந்து தம்பி வந்திருக்கிறார். நேரடியா அவைக்கு ஒரு சிறிய உதவியை செய்து எங்களுடைய மக்களுக்குள்ள வந்து இவையை கொண்டு வந்து இவைகளுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்பணும். என் காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள்கிட்ட நான் தயவா மன்னிப்பாங்க இருக்கிறதுன்னா ஒரு பெருவாரி இந்த விசாகம் சரியான காற்று நிக்குது. இந்த காத்திரைச்சல் வந்து என்னுடைய காணொலியில வரும். ஆனா அதை நீங்கள் காணொலியை தட்டி விடாமல் பார்க்கணும் என்று கேட்டுக்கொண்டு, இப்ப அன்னைக்கு எத்தனை குழந்தைகள்?
ரெண்டு பேர் ஆக ரெண்டு பேர் படிக்கிறாங்க.
ஓ ஓ மொத்தம் எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு மூணு
3 பிள்ளைகள். 3 பேரும் மாணவர்களா?
ரெண்டு பேர் மாணவர், ஒரு தான் கல்யாணம் முடிச்சு போயிட்டாரு அவர்.
அப்ப 2 பேர் மாணவர்கள். எத்தனையாம் ஆண்டு படிக்கணும்?
ஒரு ஆண்டு
கோயில் ஒரு ஆளும் ஒரு ஆள் ஆண்டு
பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
பொம்பளை பிள்ளை.
நீங்கள் வலது காலை இழந்திருக்கிறீங்க.
வலது கால் வலது கால், இடது கால் துப்புரவாசிட்டாங்க.
வலது காலை முழங்காலுக்குள்ள இழந்திருக்கிறீங்க. இடது கால் துப்புரவா
இடது கால் எல்லாம்
சிதைவடைஞ்சது.
சிதைவடைஞ்சிருக்கு. இடது கால் சிதைவடைஞ்சிருக்கு, வலது கால் முழங்காலுக்குள்ள இல்லை. இந்த சூழ்நிலையில வந்து நீங்கள் நிரந்தர முகவரி
தீதிரி பண்ணாங்க.
D3 Pannankandi
D3 Pannankandi என்ற இடத்துல நீங்க வசிக்கிறீர்கள். இப்ப இந்த இடம் சரியான இடம்
இது வட்டார சந்தி சந்தி சந்தி
வட்டகச்சி போற சந்தி. வட்டகச்சியில இது
பன்னங்கண்டி தானே.
பன்னங்கண்டியால வந்து வட்டகச்சிக்கு போறதுக்கான நுழைவாய் சந்தி தான் இந்த சந்தி. இந்த இடத்துல தான் அண்ணன் இந்த ஜூஸ் கடையை, இந்த பழச்சாறு கடையை வச்சு தன்னுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்ப உங்களுக்கு வந்து இதுல வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பெறுபவர்கள் கிடைக்குது? இப்போ ஓரளவுக்கு நீங்கள் வியாபாரத்தை வந்து ஓரளவுக்கு மக்கள் இந்த ஜூஸை கூடுதலா குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு, அல்லது உங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்துக்கு இதுல நீங்கள் இந்த கடையில வந்து உங்களுக்கு இந்த வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய மாதிரி போதுமானதா இருக்குது? வார வாரம்.
போதுமானதுன்ட்டு கஷ்டமாக கிடக்கு. என்னென்னா இது பழங்கள்லாம் ஒன்றும் மருந்தடிக்காத பழங்கள்.
ம்
இதெல்லாம் நாங்கள் காயாவே வாங்கி காய்களை வாங்கி பழத்தை வச்சு அடிச்சு கொடுக்குறோம்.
ம்
ஏன்னா மருந்து பழம் டேஸ்ட்டாக இருக்காதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் சும்மா ஒரு ஒரு
ம்
முதல் முதல் நாங்க ஒரு சின்ன மேசை ஒன்று அடிச்சு
கொடுங்க அந்த மேக்கே இருக்கேன் அந்த கதைங்க உங்களோட நிலைமையும் சொல்லுங்க. நீங்கள் என்ன மாதிரி இந்த கடையை வச்சு இப்போ நீங்களும் அண்ணன் தானே கஷ்டப்பட்டு கொண்டு நிற்கிறீங்க? உங்களோட உறவுகளுக்கு சொல்லுங்க.
நான் தான் இவருக்கு கால் போன பிறகு நான் தான் மைன்ஸ் நிறுவனத்துல கன்னிவெடி பிரிவுல வேலை செய்தேன். நான் போன 8ஆம் மாதம் 19ஆம் தேதி ஆக்சிடென்ட் பட்டுட்டேன்.
ம்
ஒரு கொழும்புல இருந்து வந்த ஒருத்தர் பின்னால வந்து அடிச்சுட்டாரு. ரோட்ல போய் கொண்டிருக்கேங்க.
ஆ
பின்னால வந்து அடிச்சு ஆக்சிடென்ட் பட்டு 3 மாதம் பெட் ரெஸ்ட்ல இருந்தேன். நான் என் கணவர் தான் என்ன எல்லாம் பார்த்தது. அதுக்கு பிறகு என்னால வேலை செய்ய முடியாது. வேலை செய்ய இல்லாத காரணத்தால நான் வேலையை விட்டு என்ன நிப்பாட்டிட்டாங்களோ.
வேலையில இருந்து நின்றுட்டீங்க. ஆனால் நீங்கள் அந்த ஆக்சிடென்ட் பட்டு விபத்தின் ஊடாக வைத்தியசாலையில இருந்த பொழுது இப்போ அந்த 3 மாத காலத்துக்குரிய சில சம்பளங்களும் உங்களுக்கு கிடைக்கல.
இல்ல இல்ல, அந்த சம்பளமும் கிடைக்க இல்ல.
அதோடய நீங்கள் வேலையை விட்டுட்டீங்க.
அந்த மாத சம்பளமே கொடுக்க
கொடுக்க.
அந்த மாத சம்பளமே நிறுவனம் தர இல்ல.
ம்
அது பிறகு கஷ்டப்பட்டு கொண்டிருக்க தான் நான் கொஞ்சம் வலிமை நடமாட வலிக்கிட்டேன். நான் அப்ப ஒரு அண்ணா வந்து ஒரு 4 ஆடு வண்டி தரக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணவர்.
ஆ
அந்த 4 ஆடையும் வண்டி விட்டு அதுலயும் ஒரு ஆடை வித்துட்டு தான் அதை வச்சு ஒண்ணும் செய்யல தானே.
ஆ ஓ ஆமாம்.
அந்த ஒரு ஆடை வித்துட்டு தான் நான் ஒரு மேசை ஒன்று அடிச்சேன்.
இந்த கடை இது எவ்வளவு காலமா இது இல்லை.
நான் இந்த கடை எடுக்க இல்ல.
இப்போ இது வேறு ஒரு ஆள் இந்த கடையா?
இல்ல,
அது
எங்களை
அதுவும் இந்த கடை தான். முதல் முதல் 4 மேசையை வச்சு இந்த மரத்துக்கு கீழே மேசையை வச்சு கொண்டு தான் செய்தேன்.
இந்த மரத்தை கீழே வந்து இது எவ்வளவு காலமா வச்சிருக்கிறீங்க இப்ப இதுல 3 மாசமா இருக்குது.
நான் இப்போ ஒரு 3 மாதம்.
3 மாதமா தான் நீங்கள் இதை வியாபாரத்தை செய்து இதுல வார ஒரு வருமானத்தை எடுத்து கல்வி செயற்பாடுகளுக்கு.
அதுல செய்து கொண்டிருந்தான். பிறகு கடன் பட்டு தான் இந்த கடை ஒன்றை போட்டு இந்த மழை நேரத்துல அதை செய்ய இயலாது, ஜூஸ் குடிக்க மாட்டாங்க.
என்ன மாதிரி சர்வேட் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. சர்வேட் கனடா தம்பி சொல்றார், தண்ணி மண்ணின் சுவை, சுவையினுடைய அருமை இந்த இழுக்கிறார் பாருங்க பாத்துல. அப்ப இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு வாழ்வாதாரத்தை, ஒரு சிறிய வாழ்வாதாரத்தை கொடுத்து இன்னும் இந்த கடையை வந்து அந்த அவருடைய பழ கடையை வந்து இந்த சர்வேட் ஆக்கள் வந்து ஒரு தாக சாந்தி ஏற்படுத்தக்கூடிய மாதிரி தான் இரண்டு சொல்லலாம். ஒரு களைப்பையும் போட்டி அவர்கள் ஒரு சேவை. என்ன எவ்வளவு காசுக்கு நீங்கள் ஒரு கிளாஸ் இதை வந்து விற்கிறீங்க?
200 ரூபா.
200 ரூபாய்க்கு விற்கிறீங்க. இப்ப பழங்கள் போட்டு மிஸ் பொருட்கள் எல்லாம் 200 ரூபாய்.
எல்லாமே 200 ரூபா தான். எல்லாம்
அப்ப தோடங்காயின
அதண்டா 150 ரூபா. பழங்கள் போட்டு 200 ரூபா.
பழங்கள் போட்டு 200 ரூபாய் கொடுக்குறீங்க. என்னென்ன பழங்கள் சேர்க்கிறீங்க?
பப்பா பழம், மாம்பழம், அன்னாசி போட்டு கொண்டிருந்தோம். இப்ப அது விலை கூடினனால நிப்பாட்டி.
அன்னாசி விலையான பப்பாசியும் மாம்பழமும் ஓகே, அது சரி. இந்த நிலையில இப்ப நாங்கள் இப்ப உங்களுக்கு ஒரு உதவியை செய்யணும்ன்றதுக்காக தம்பியும் வந்திருக்கிறார். இன்னும் உங்களுக்கு உங்களோட கஷ்டத்தை மாத்துறது உங்களை வீட்டு திட்டம் தந்திருக்கோம்.
ஓ,
வீட்டு திட்டம் தந்த மின்சார வசதிகள் இருக்கு, மல செலவு கூடங்கள், கிணறு எல்லாம் இருக்கு. அப்ப இந்த நிலையில உங்களுக்கு ஒரு வலது கால நீங்கள் ஒரு யுத்தத்தின் போல காலை இழந்துட்டீங்கள். அதோட அவாக்கு கிடைச்ச வேலையும் விட்டுட்டா 2 மாணவர்கள் முள்ளந்தண்டு முறிஞ்சிருக்கு.
வந்து முள்ளாந்தண்டு.
முள்ளந்தண்டை உடைஞ்சது.
முள்ளந்தண்டு உடைஞ்சிருக்கு. இப்ப இப்படி ஒரு நிலையில தான் ஒரு உங்களுடைய கடையை இன்னும் புனரமைப்பு செய்யணும், எங்களோட உறவுகள் இன்னும் பார்த்து உங்களுக்கு உதவி செய்யணும்ன்றதுக்கு அமைவாகத்தான் எங்களை அழைச்சிருக்கிறோம். நீங்கள் உங்களோட காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உலகெங்கும் வாழுகிற உறவுகள்கிட்ட எப்படிப்பட்ட உதவியை கேட்கிறீர்கள்? இன்னும் நீங்கள் கொஞ்சம் மேல வாரதுக்கு
எங்களுக்கு இந்த கடைக்கு சாமான் போடக்கூடிய மாதிரி இருந்தால் நாங்கள் இந்த கடையை ரோல் பண்ணி கொண்டே வீட்டுக்கு பிள்ளைகள படிப்புகளை பார்ப்போம். மற்ற
எப்படிப்பட்ட பொருட்களை நீங்க மெக்கிழுக்கும்
சாமான்கள் இப்போ பிஸ்கெட் ஐட்டங்கள், தொய் ஐட்டங்கள் இதுகளை செய்யக்கூடிய மாதிரி பிஸ்கெட்டு, இது தொய்யல், சீனி மாவு இதுல சனங்கள் இருக்கு.
பிஸ்கெட்டுகள் இதுல பாதுகாப்பு இருக்கு உங்களுக்கு.
நான் தங்குறது இரவுல இங்கே நிற்கிறது.
சந்தை இங்கே நிக்கிறீங்களா? இதை இங்க நின்றுதான் அந்த தங்களுடைய வியாபாரத்தை வந்து செய்து கொண்டிருக்கிற உறவுகளை. இப்ப இப்படியான நிலையில நீங்கள் ஒரு சிறிய ஒரு இந்த பெட்டி கடைக்குள்ள ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பொருட்களை வேண்டி இன்னும் கொஞ்சம் உங்களோட வியாபாரத்தை முன்னோக்கி செல்றதுக்கு தான் நீங்கள் ஒரு உதவி வளங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா என்ன? இப்ப உங்களுக்கு வந்து இந்த இப்போ நீங்கள் முழங்கால வலது காலுக்குள்ள இழந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு இந்த சம்பவம் வந்து எத்தனையாம் ஆண்டு நடந்தது, எங்க நடந்தது?
மாதம்.
கடைசி யுத்தத்துல 2009 காலம். அப்ப கால் இழந்ததுக்கு பிறகு நீங்கள் எந்த நலமுறை முகாமில் இருந்தீர்கள், இந்த வைத்தியசாலையில இருந்து?
நான் யாழ்ப்பாணம் இருந்தேன்.
யாழ்ப்பாணத்துல அப்படியே
கப்பலால்.
நீங்கள் அப்படியே கப்பலால கொண்டு
அவ்வளோ இதில் கொண்டு வச்சிருந்து தெரியாது.
கொண்டு கொண்டு யாழ் போதனா வைத்தியசாலையில வச்சிருந்தேன். இப்போ இந்த கால் எங்க நீங்கள் பொருத்தி இருக்கிறீர்கள்? இந்த கிளிநொச்சியில இந்த கால் எங்க போய் செய்து போடுறீங்க?
பழைய ஹாஸ்பிட்டல்.
இப்போ இருக்கா அந்த நிறுவனம்? அங்க செய்து.
அதுக்கு வந்து இப்போ வயல் வேலைக்கு போன பிறகு கொஞ்ச நாள் வயல் வேலைக்கு தான் போகணும். மருந்து அடிக்க, பசலை தண்ணி கலந்து கொடுக்குறது, பசலை அள்ளி கொடுக்குறது, காலுக்கு சேத்துக்கு போய் எல்லாம் எடுக்க எல்லாம் பிக்கி தோல் வச்ச இடம்லாம் பிஞ்சு.
சேறுகளுக்கெல்லாம் நடக்கிறது ரொம்ப கஷ்டமோ?
பார்த்தேன், எல்லாம் அழுகி போன மாதிரி இருக்கு.
மற்ற காலம் சிதைவடைஞ்சிருக்கு. நாங்கள் அதையும் ஒரு உறவுகளுக்கு காணொளி மூலம் காட்டுவோம். இப்போ இதுதான் இவைகளுடைய நிலைமை. இப்போ இது ஒரு வித்தியாசமான காணொளி என்னுடைய. என்னென்றா நான் காணொளிகளை பதிவு செய்ய ஒன்றில் வீட்டில் போய் பதிவு செய்வேன், மற்ற குடும்ப நிலைகளை பதிவு செய்வேன். இது எதேச்சியா வந்து இவை வந்து இது ஒரு வியாபார தளமாக இருக்குது. இந்த இடத்திலே அவை இரவில் தங்கி கொண்டிருக்கிறார். அவருடைய மனைவிக்கு முள்ளந்தண்டு பாதிக்கப்பட்டிருக்குது. முள்ளந்தண்டு பாதிக்கப்பட்டு விபத்தின் மூலம் முள்ளந்தண்டு பாதிக்கப்பட்டு ஏற்கனவே அவ ஒரு வேலையில இருந்தவ அந்த வேலையும் வந்து விட்டுட்டினம். தங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி செயல்பாட்டுக்காகவும் அடிப்படை வாழ்வாதாரத்துக்காகவும் கால இழந்த நிலையிலே ஒரு சிறிய ஒரு பழக்கடையும் இதில் சிறிய சின்ன சின்ன கேக் ஐட்டங்கள் டிப்பி டிப்பிகளை போட்டு சிறிய ஒரு பெட்டி கடையாக நடத்தினோம். இந்த கடையை இன்னும் மென்மேலும் ஒரு வளர்ச்சிக்குள்ள கொண்டு வந்து ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய மாதிரி உங்கள்கிட்ட உதவி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதுதான் உறவுகளே, நீங்கள் உதவி செய்ய வேணும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் இந்த காணொளி மூலம் அண்ணனுக்கு என்ன பேர்? யோகேஸ்வரன். உங்களோட அக்காவுக்கு உஷாநந்தினி யோகேஸ்வரன், பன்னங்கண்டி D3 என்ன D3ல இருக்கணும். இப்போ நாங்கள் எங்களுடைய காணொளிகள் பதிவு செய்கிற பொழுது ஆரம்ப காணொளிக்கு எங்களுக்கு கிடைக்கிற பணத்தை 25,000 ரூபாய் 20,000 ரூபாய் வழங்குவது வழக்கம். அந்த வகையிலே ஏற்கனவே வந்து நான் சொல்லிட்டு நம்ம பெயர் குறிப்பிட வேண்டாம். ஏற்கனவே சில பேர்ட்ட பேரிலே நாங்கள் உதவி செய்திருக்கிறோம். இன்றைக்கு அவன் நேரிலே நிற்கணும். அப்போ இன்றைக்கு இவர் சிறிய சிறு சேகரித்த பணம் உண்டு தான் நேரடியாக வந்து இந்த காணொளிகள் எப்படி செய்யணும், இந்த காணொளிக்குள்ளால் எப்படி வாழ்வாதாரங்களை வழங்கினோம், உண்மையாக பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு வழங்கினோம்ன்றதை அவருடைய ஆர்வம் அதை வெளிப்படுத்தும் முகமாக நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த பணம் ரூபாய் 25,000 ரூபாய் பணம் தம்பிக்கு என்ன பேர்? அர்ஜனன் அஞ்சனன் அஞ்சனனுடைய திருக்கரங்களால வந்து இன்னைக்கு ரூபாய் 25,000 ரூபாய் ஆரம்ப காணொளி ஊடாகவும் இந்த 25,000 ரூபாய் பணத்துக்குள்ள வந்து வேண்டிய பொருட்களை வாங்கி இன்னும் கடையை அலங்காரம் பண்ணி அதில் ஒரு லாபத்தை ஈட்ட சொல்லி நாங்கள் இந்த பண உதவியை செய்திருக்கிறோம். இன்னும் அதிகமான உறவுகள் வந்து இந்த காணொளியை பார்த்து 25,000. உங்களுக்கு இந்த உதவி செய்த இந்த கனடாவை சேர்ந்த இந்த தம்பிக்கு கையெடுத்து கும்பிடாதீங்க. என்னடா எல்லாம் ஒரு சகோதர சகோதரிகள். அவர்களுடைய அன்பும் மரியாதையும் உங்களுக்கு இருந்தது. என்னடா அவர் வந்த இடத்துல உங்களை பார்த்தவர். நான் யாழ்ப்பாணத்தில இருந்து உங்களுக்காக இந்த பதிவு செய்து காணொளிகளை நாங்கள் விடுவோம். நிச்சயமா உதவி வர்ற பொழுது நாங்கள் உங்களை சந்திப்போம் என்று கேட்டுக்கொண்டு, எங்களுடைய காணொளியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள், என்னடா இது ஒரு பிரதான பாதையா இருக்கிறபடியா வாகன இரைச்சலும் காத்தும் மற்றது அங்கால வயல்கரை சந்தி அப்படி எல்லாம் இருக்கிறபடியா கொஞ்சம் சமாளிச்சு எங்களுடைய மக்கள் பொறுமையா அந்த காணொளியை பார்த்து இன்னும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.